பெண் சாமியாடி வீட்டில் எப்படி இருக்கணும்? ஒரு குலதெய்வம் இருக்கு அப்படின்னா ஆண் தெய்வத்தை விட பெண் தெய்வம் அதிகமாக இருக்கும்பாங்க. அது போன்ற எல்லைகளில் பெண்களை தொடுற அந்த தெய்வம், அந்த சாமியாடிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த பதிவு பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு நான் அறிஞ்சதை ஒரு அண்ணனா, ஒரு சகோதரனா, ஒரு மகனா பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. பெண் சாமியாடிகள் ஏன் எப்படி இருக்கணும், வீட்டில் எப்படி இருக்கணும்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்க அவர்கள் இருக்கிறது அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரம், அவங்களுடைய தனிப்பட்டது. அது யாரும் நாம போய் எதுவும் கருத்து நம்ம சொல்ல முடியாது. ஆனா தெய்வத்தை சுமக்கிற அந்த தேகம் சாமி நல்லா ஓங்கி உடல்ல பேசணும், அதே சமயம் கனவுகள்ல பேசணும் அப்படின்னா நாம சரியா இருந்தா தான் அந்த சாமியை நமக்குள்ள உள்வாங்க முடியும், நமக்குள்ள உணர முடியும், அந்த தெய்வத்தை நமக்குள்ள நிலை நிறுத்த முடியுங்கிறதுக்காக இதை பெண்களுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாமி வருது. பெண் தெய்வத்தோட பெண் தெய்வங்களை அவங்களே சாமி ஆட ஆட நினைக்கலாட்டாலும் அவங்க மேல சாமி வந்துருது, அவங்கள அறியாம சாமி வந்துருது. அதிகமான பாசம் வைக்கிறதுனாலேயே சாமி வந்துருது. தெய்வத்தை அளவுக்கு அதிகமா வணங்குறதுனாலேயே சாமி வந்துருது. தெய்வத்தை பத்தின சிந்தனைகள், தெய்வ நிலை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த தெய்வம் வந்துருது, சாமி வந்துருது. சாமி அவர்களுடைய மாமியார் அவங்களுடைய முன்னோருக்கு வழி வழியா அந்த பரம்பரை பரம்பரையா வர்ற அந்த சாமியாடி வர இருக்காங்க. ஸோ அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வாழ்க்கையில இந்த தேகத்தை தொட்ட அந்த தெய்வத்துக்கு நாம ஒரு அர்ப்பணிப்பு. எது மாதிரி அர்ப்பணிப்பு அப்படின்னா, ஒரு சில நாட்கள் விரதம், வெள்ளி இல்லது செவ்வாய், இல்லைன்னா அமாவாசை, இல்லைன்னா பௌர்ணமி. அதாவதுங்க இதெல்லாம் என்னங்க இப்படியெல்லாம் சொல்லி நீங்க என்னங்க குடும்பத்துல பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிடுவீங்க போலங்க, வீட்டுல பெரிய சண்டை வந்துடும் அப்படின்லாம் ஒரு சில அன்பர்கள் நீங்க நகைச்சுவையாக கூட நீங்க நினைக்கலாம். ஆனா காரணம் அது அல்ல. குடும்பத்துல இருக்க அந்த அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய அந்த அந்த பெண் தெய்வத்தை ஆடுற அந்த சாமியாடியோட கணவன், அவங்க வீட்டார்கள் ஒத்துழைப்பு இருக்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு சாமி ஒரு பெண் தன்னுடைய வீட்டில் இருக்க ஒரு பெண் மேல வந்துருச்சு அப்படின்னா நாம நம்ம குடும்பத்துக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். எவ்வளவோ குடும்பங்கள் இருக்கும்போது எல்லாத்துக்கும் கிடைக்காத அந்த தெய்வம் நம்ம வீட்டுல முகம் பார்த்துருக்கு அப்படின்னா, நம்ம வீட்டுல நமக்கு நடக்க போற பிரச்சனைகளை நம்ம சாமி பார்த்துக்கிறோம், நமக்கு வரப்போற அனைத்து சங்கடங்களையும் சாமி பார்த்துக்கிறோம். அப்ப குடும்பத்துல இருக்கவங்க ஒத்துழைக்கணும். அப்ப முதல் விஷயம் என்ன செய்யணும்?
வீட்டில் மாசத்துல ஒரு தடவை இல்லைன்னா 2 தடவை இல்லைன்னா 4 தடவை இல்லை ஒரு தடவை கூட அந்த தெய்வத்துக்காக ஒரு நாள் அர்ப்பணம் பண்ணணும். அந்த நாட்கள்ல அசைவம் புழங்கக்கூடாது, சுத்தமில்லாத இடத்துக்கு போகக்கூடாது, இல்லறத்துல கலந்துக்க கூடாது. அதே சமயம் அந்த தெய்வ பக்தி, அந்த தெய்வத்தையே நினைச்சு அந்த ஒரு நாள் அர்ப்பணிக்கணும், ஒரு நாளையாவது அர்ப்பணிக்கணும். சரிங்க, இதுதான் முதல்ல வீட்டில் இருக்கிறது. சரி, இரண்டாவது என்ன அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, பெண்களுக்கு அந்த அது போன்ற ஒரு சில காலகட்டங்கள்ல என்ன பண்ணணும்னா, உடலும் சரி உள்ளமும் சரி, அவங்க கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் தொய்விழந்து இருப்பாங்க. அந்த நேரத்துல தெய்வத்தை மனசளவுல நாம கடுமையா அவங்க நினைக்கணும். ஏன் அப்படின்னா, அவர்களுடைய அந்த உடலால ஏற்படுற வலிய அந்த தெய்வம் வாங்கிக்கிறோம். பெண்களுக்கு இருக்கிற அந்த வலி, உடலால் வரும்ல அந்த வலி, அந்த வலியை கூட அந்த மாசத்துல ஒரு தடவை வர்ற அந்த வலி, அந்த நேரங்கள்ல கூட மனதளவுல அவங்க மேல வர்ற சாமியை ஊக்கமா நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்க வலி, அவங்களுடைய அந்த கஷ்டத்தை அந்த சாமி வாங்கிக்கிறோங்க. சத்தியமான உண்மை. சரிங்க, இது 2. மூணாவது என்ன அப்படின்னா, வீட்டில் எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டை சுத்தம் பண்ணும் போதோ அல்லது வீட்டில் இருக்கிற அழுக்கு துணிகளை சுத்தம் பண்ணும் போதோ அல்லது வீட்டுக்கு வெளியே இருக்கிற அசுத்தமான பொருட்களை சுத்தம் பண்ணும் போதோ, சுத்தம் பண்ண உடனே உடலை சுத்தம் பண்ணிடணும், குளிச்சிடணும். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு இருக்கு, வீட்டுக்கு வெளியே போகிறோம், பக்கத்தில் சாக்கடை இருக்குது, அந்த சாக்கடையில் ஒரு சின்ன சின்ன வேலைகள் நாம பார்க்குறோம். இல்லைன்னா கழிவறையில் இப்போ பாத்ரூமை சுத்தம் பண்ணுறோம், வீடை சுத்தம் பண்ணுறோம், பழைய துணிகளை துவைக்கிறோம் அப்படின்னா, சாமியாடியா இருந்தால் உடனே கை கால் மூஞ்சியை கழுவிட்டு இல்லை போதும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு வந்துடக்கூடாது. உடலை சுத்தமாக குளிச்சுட்டு தான் அவங்க இரவு உறங்க செல்லணும். ஏன் அப்படின்னா, அந்த தேகம் அவங்களுக்கு மட்டுமானது அல்ல, அந்த தெய்வத்தை சுமக்கிற தேகங்கிறதுனால அந்த தேகம் சுத்தமாக இருக்கணும். சரிங்க, இது 3. நாலாவது என்ன அப்படின்னா, இல்லறத்துல, குடும்பத்துல இல்லறத்துல ஈடுபடும் போது அந்த இல்லறம் முடிந்த பின்பு அந்த உடலையும் இருக்கையையும் உடனே சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் தான் தூங்க போகணும். இரவு நேரங்களில் சுத்தம் பண்ண முடியலாட்டினாலும் அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு குளிச்சுட்டு அவங்க இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா, உக்கிரமா ஆரோக்கியமா அந்த தெய்வம் அவங்க மேல பேசும். இதெல்லாம் வந்து எனக்கு சொல்றதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை, உண்மையான விஷயங்களை சொன்னா தான் புரிகிற மக்களுக்கு புரியும். அதே சமயம் குடும்பத்தில் இருக்க மக்க இதை பார்க்குற ஆண்கள் கூட தான் மனைவிக்கு சாமி வருது, தான் மகளுக்கு சாமி வருது, தான் பிள்ளைக்கு சாமி வருது, தன்னுடைய அம்மாவுக்கு சாமி வருதுன்னு அவர்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒத்துழைப்பு கொடுப்பாங்கிறதுக்காகத்தான் இது மாதிரி விஷயங்களை உரிமையோட என்னுடைய பெற்ற தாய் தந்தையாக, கூட பிறந்த சகோதரியாக, நண்பனாக, நண்பியாக அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யாரும் தப்பா எடுக்க வேணாம். சரிங்க, இது இல்லாமல் வீட்டில் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, கணவருக்கோ பிள்ளைக்கோ அல்லது உடலில் இருக்கிற உறவுகளுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியா இருந்தா உடனே அவங்கள, அம்மா இது மாதிரி உடம்பு வலிக்குது, இது மாதிரி கனவு சரியில்லை, இந்த மாதிரி நிறைய நொடிக்குது, சண்டை சச்சரவு வருது அப்படின்னா அந்த சாமியை சுமக்கிற அந்த சாமியாடி இந்த பெண்மணி என்ன பண்ணணும், ஒரு எலுமிச்சங்கனியை அடித்து அந்த அம்மா மேலே வர்ற சாமியை நினைச்சு அந்த எலுமிச்சங்கனியை எடுத்து அவங்க மக்களையும் அந்த வீட்டையும் திஷ்டியை கழிச்சு வெளியே மிதிச்சு விட்டு கைகால கிளம்பிட்டு உள்ளே வந்தாங்க அப்படின்னா வீட்டில் கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கும். அவங்க மேலே வர்ற சாமி அதை சரி பண்ணி கொடுக்கும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, வீட்டில் பெண்கள் இருப்பாங்க. அதே சமயம் நம்ம வீட்டுக்கு யாராவது வர்றாங்க அப்படின்னா ஒரு சாமியாடியை சுமக்கிற தேகம், என் உடம்பு, நான் ஒரு பெண்ணாக இருக்கேன், என் மேலே சாமி வருது, நான் வீட்டில் இருக்கேன், குடும்பத்தோட தலைவியாக இருக்கேன், அப்போ என் வீட்டுக்கு நிறைய பேர் வர்றாங்க அப்படின்னு வரும்போது கொஞ்சம் சுத்தமில்லாதவங்க உள்ளே வந்தாங்கன்னா என் மனசு நறுக்கப்படும். சுத்தமில்லாமல் அவங்க வந்தாங்கன்னா நறுக்கப்படும் போது ஒரு மாதிரி என்னுடைய மனசு ஒரு குற்ற உணர்ச்சியாகனா இவங்க வந்துட்டு போனாங்களே ஒரு மாதிரியா இருக்கேன்னு ஒரு நறுக்கப்படும் போது நான் என்ன பண்ணேன்னா, உடனே அந்த நேரத்தில் வீட்டில் தீர்த்தம் இருந்துச்சு அப்படின்னா தீர்த்தத்தை நாம் தெளிச்சு விடணும். ஏன் அப்படின்னா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி தங்குற இடம், அந்த தெய்வம் வாசம் பண்ற இடம், அந்த சாமியாடிகள் இருக்கிற இருப்பிடம். அப்போ அந்த தீர்த்தத்தை தெளிக்கும் போது அது போன்ற அசுத்தமாக இருந்தாலும் அந்த வீடு சுத்தமாக மாறும். சரிங்க. இது இல்லாம 3 வீட்டு சோறு சேராது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இலவு வீடு, இது போன்று சுத்தமில்லாத 3 வீடுகள் 30 நாட்கள் கழிச்சு சரியாயிடும். அந்த 3 வீட்டு சாதம், அந்த 3 வீட்டு சோறு அன்ன ஆகாரம் எடுத்துக்க கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சாமியாடிகளுக்கு. சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, என் மேலே வர்ற சாமி அசைவம்னா பிரச்சனை இல்லை, அசைவத்தை நான் சமைச்சா கூட சாப்பிட்டா கூட எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என் மேலே வர்ற சாமி சைவம், அந்த சாமி சைவத்தை தான் விரும்பும் அப்படின்னா நான் அசைவங்களை பெரும்பாலும் அதை நான் தொடவோ அதை அதை நான் வந்து அதை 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 எப்படி சொல்றதுன்னா சாப்பிட்றது வேற. அதே சமயம் சைவத்தை சுமக்கிற சாமியாடிகள் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் அந்த விரத நாட்களில் அதை தொடக்கூட கூடாது. இப்போ சாமிக்காக ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் 3 நாள் ஒதுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தொடக்கூட கூடாது, அசைவத்தை தொடக்கூடாது. அப்படியே ஒரு பட்சம் ஒரு வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, அம்மா பிள்ளை வந்திருக்காங்க, செஞ்சு கொடுக்கணும், கால கட்டாயம்னா அந்த தெய்வத்திட்ட ஐயா தாயே என்னை மன்னிச்சுக்க, என் பிள்ளை வந்திருக்கான், என் பிள்ளை உடம்பை தேத்தி விடணும், வெளியூரில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு தெய்வத்திட்ட ஒரு கோரிக்கையை வச்சு அதை எடுத்து நீங்கள் கோரிக்கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை செஞ்சு இரவில் நீங்கள் குளிச்சுட்டா தெரியாது. ஆனால் அதை கோரிக்கை வைக்காமல் ஒரு மன்னிப்பு கேட்காம அதை செய்யக்கூடாது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தாங்க. ஆனால் இருந்தாலும் அன்பர்களுக்கு நினைவு கூற ஆசைப்படுறேன். அப்படின்னா பெண்கள் மேலே வர்ற சாமி குடும்பத்தையும் காக்கும், குலதெய்வ எல்லையையும் காக்கும். அதே சமயம் காவலா எப்படி ஒரு வீட்டில் ஒரு பெண் எப்படின்னா இருக்கிற எல்லா பொறுப்புகளும் அதிகமான ஒரு உரிமை கொண்டு எல்லாத்தையும் சரியா பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் குடும்பமும் சரி, குலதெய்வ எல்லையும் சரி, குலதெய்வங்களும் சரி, அந்த பொறுப்பு பெண்களுக்கு இருக்கு. அதனால அவங்க இது போன்ற விஷயங்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்க சரியா இருந்தாங்க அப்படின்னா நிறைவா இருக்கும், நிறைவா இருக்கும். முடிஞ்ச அளவு வீட்டில் பத்தி, சூடம், சாம்பிராணி, விளக்கின் வெளிச்சம் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். பெண்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாரத்தில் ஒரு தடவையாவது, மாசத்துல ஒரு தடவையாவது அந்த வீட்டில் மணக்கணும். சாம்பிராணி வாடை வரணும், பத்தி, சூடம், தீபம், மணி சத்தம், பூக்களோட வாசம், இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். வீடுனாலே கண்டிப்பாக இருக்கணும். அது தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிய வீடுனா கண்டிப்பாக இருக்கணும். இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா உங்க மேலே வர்ற சாமி ஊக்கமாக பேசும். சுண்டு விரலை தொடுற சாமி உங்களை கட்டி இணைக்கும், உங்களை பாதுகாக்கும். உங்களை மட்டும் இல்லை, உங்க குடும்பத்தையே பாதுகாக்கும். என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதோ அதை முன்னக்கூடியே உங்களை வச்சு உங்களை காட்டி கொடுத்து அதுலேருந்து உங்களை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அதே சமயம் அதுல இருந்து உங்களை காத்து நிற்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு, பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு, நண்பிகளுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.